வணக்கம். இன்று நாம செய்ய போறது அசல் தென்னிந்திய சுவையுடன் கூடிய துவரம் பருப்பு சாம்பார். இது சாதம், இட்லி, தோசை, வடை எல்லாவற்றுக்கும் அற்புதமான சைட் டிஷ். இதற்கான தேவையான பொருட்கள்: துவரம் பருப்பு ஒரே கப் 150 கிராம், தக்காளி 3 நறுக்கப்பட்டவை 100 கிராம், புளி 15 கிராம், கத்தரிக்காய் 100 கிராம், முருங்கைக்காய் அல்லது கேரட் 50 கிராம், சின்ன வெங்காயம் 100 கிராம், 40 கிராம் தோல் நீக்கி, 60 கிராம் தோல் நீக்கி, தண்ணீர் 2-3 டம்ளர், சாம்பார் தூள் ஒரே 6 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் 4 டீஸ்பூன், கடுகு கொதே டீஸ்பூன், உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சில. புளியை அரை கப் தண்ணீரில் 20-25 நிமிடம் ஊற வைக்கவும். பின் பிழிந்து புளிச்சாறு எடுத்து வடிகட்டி வைக்கவும். துவரம் பருப்பை நன்றாக கழுவி சுத்தம் செய்து எடுத்து வைக்கவும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி கொதிக்க விடவும். அதில் துவரம் பருப்பு, தக்காளி, மஞ்சள் தூள் சேர்த்து நன்கு கலக்கவும். பருப்பு மெலிதாக வெந்துவர் ஒரு துளி எண்ணெய் சேர்க்கவும். பருப்பை நன்கு மெலிதாக 20 நிலைப்ப 20 நிமிடம் வேக வைக்கவும். பின் நறுக்கிய கத்தரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் அல்லது கேரட், முழு சின்ன வெங்காயம் சேர்க்கவும். புளிச்சாறு, உப்பு, சாம்பார் தூள் சேர்த்து நன்றாக கிளறவும். காய்கறிகள் நன்றாக வெந்து வர சுமார் 15-20 நிமிடம் வேகவிடவும். ஒரு சிறிய வாணலியில் எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிக்கவும். பின் நறுக்கிய சின்ன வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். இந்த தாளித்த கலவையை சாம்பாரில் சேர்த்து நன்றாக கலந்துவிடவும். சாம்பார் நன்றாக கொதித்ததும் உப்புச்சுவை சரிபார்த்து அடுப்பை அணைக்கவும். சூடான சாம்பாரை சாதத்துடன் பரிமாறவும்.